Ready ready.
பெண்கள் எல்லாம் கொலை விடணும், இல்லைன்னா தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பூட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? பெண்களின் குலவையில் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காளை.
கூப்பிடு பாலானே, பாலானே தம்பி, நல்லா சொல்றேன் கேட்டுங்க. இங்க அந்த மாடு பாத்து என்ன பேர் வச்சிருக்கோமோ அந்த பேர் தான் ஆடணும். நீங்களா சேர்த்துக்கிறதா அந்த இதுக்கெல்லாம் இங்க ஆட முடியாது. சேர்த்துக்கிட்டு ஆட முடியாது. நான் அப்புறம் நாளைக்கு நான் போய் அசிங்கப்பட்டு நிற்க கூடாது, சரியா? வாக்குவாதம் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க அடுத்த வாடகையில நீங்க உங்க பேர்ல ஆடிக்கிறீங்க. உங்களுக்கு இனிமே பாக்கு நான் வந்து வைக்க சொல்ல வச்சிருவாங்க. நீங்க ரெண்டு டீம் கலந்து பேசிக்கிறேன்னா இந்த பேர் அந்த பேர் ஆடிக்கிறோம்னு சொல்லுங்க. இன்னைக்கு முடியாது. அடுத்த ஆடையில நீங்க எங்க ஆடினாலும் இதை சேர்த்து ஆடுங்க. ஆமா,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் அடுக்கல் பதித்து ஆடுகின்ற காலை.
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி இணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு இதை விட்டு போறக்குள்ள இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு தான் போறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இவ்வளவு கூட்டம் இருக்கு, ஒரு விசில் சவுண்டையும் காணோம். சிறப்பாக விசிலடிப்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி ஒரு பவன் மோதிரம் வழங்கப்படும். சிறப்பாக கொலை ஓடும் பெண்களுக்கு 1.5 பவன் செயின் வழங்கப்படும் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி. யார் இன்னைக்கு சிறப்பா கொலை ஓடுறீங்களோ 1.5 பவன், யார் சிறப்பா விசிலடிக்கிறீங்களோ 1 பவன். எது வேணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. சிறப்பா விசிலடிப்பா நீங்க நோட் பண்ணி பேர் எழுதிக்கிறோம். அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருவோம். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இங்கு வருகின்றிருக்கின்ற பார்வையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தாங்களுடைய இருசக்கர வாகனத்தை தாங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதுபோல் வந்திருக்கக்கூடிய தாய் குலங்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடு ஆடுதுன்னு ஆணு இங்கே பாத்துக்க நிக்காதீங்க. கழுத்துல காதுல நடக்கிற நீங்க பத்திரமா பாத்துக்கிறீங்க. உங்களுக்கு பின்னாடி யார் அத்துக்கிட்டு போயிட்டாலும் எங்களுக்கு தெரியாது.
இப்ப இந்த வீரர்கள் வந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க.
சீட்டி அடியுங்கள்.
சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். புதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். மதுரை AR நண்பர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். ஆப்பநாடு JS நண்பர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். செம்பன் நெருஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தடம் பதிக்க நடந்து இதோ வருகை தந்து விட்டார்கள். விழி மூடி விண் பார்த்து விண்ணுலக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம். வரலாற்றை பெயர் சொல்ல என்றுமே களம் கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமாடி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி என்று எதற்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆட்டத்தை.
கை தட்டுங்கள்,
கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை. சீட்டி அடியுங்கள், மண் கண்ட வீரம் அன்றும் சொல்கொண்ட வீரம் என்றும் தளராது ஓற்றம் என்று நிற்க சீவி நிற்கும் கொம்பு அழகுதான் ஏவி நின்று மார்தோக்கு வீரனின் அது சிறப்புத்தான் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்தம் நித்தம் மறவாத ஆட்டம் வடுகபட்டி மண்ணிலே காணும் கண்கள் வியப்பூட்ட ஏங்கிய மனதும் நிறைப்பூட்ட நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
JS Appanadu நண்பர்கள் தங்களது வருகை பற்றி சுமார் அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரம் களமாட திண்ணை தான் ஒருங்கி விரதம் அயல் வீட்டு ஆனந்த கண்ணீர் தள்ளி ஒதுக்கி ஆசை விருப்பம் தான் மறந்து களம் ஒன்றே மனம் சிந்தனையாக்கி வீரத்தின் வடிவம் மனம் கட்டி ஆட தமிழன் வீரன் நாங்கள் எல்லாம் மார்தட்டி ஆட எங்கள் மனம் நிறைவான மகிழ்ச்சி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே வஞ்சமென கலையோடு கொஞ்சுவோம் என கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கையானால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாள் எடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிழை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியே பழம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் கண் வைத்து கண்ணின் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து உறவோ சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொழுவோர் மயில் கதற ஆடுவோர் சிதை உதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றி பிறை ஜொலிக்க திலகம் திமிழிற்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
முட்டுமென காளை என எட்டு என்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் ஆனாலும்
கடைசி 10 நிமிடம்.
மோதி பார்ப்பவனே நம் வீர தமிழன் மட்டுமே. தட்டும் கரம் கண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணிலே. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமில் ஆட்டமே நெஞ்சம் வரவாது. காண்போர் சத்தம் ஒலிக்க ஒலிக்க வேகம் கூடும் வீர நாட்டம் துடிதுடிக்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயலென்று பெயராக பெயரொன்று சுடவாக சுடவென்றே வரலாறாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சாமி என கரம் ஏந்தி தன் சாமியை தன்மனை வணங்கி பிற சாமியை வரும் வழி வணங்கி உடல் வலுவேற்றி திகைப்பு போக்கி மனத்திடமேற்றி பயம் அகற்றி புகுந்த களம் புகழாரம் பூச்சூட இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சாமியை தலை வணங்கி கண்ணீரெண்டும் வெறியேற்றி கையிரண்டும் சூடேற்றி காலிரண்டும் வலுவேற்றி தொட்ட களம் பெயர் சொல்ல தரை தொட்டு வணங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆப்பநாடு JS நண்பர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீர தமிழன் நாம் தமிழன், தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெற்றி கொண்ட நாயகனாம் நாம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் திமிழின் சந்தனம் தான் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனாம் நாம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தார வந்து சேர்ந்ததும் தன் வீரம் குறையாக களம் வெல்லும் வேங்கையாக தனக்கொரு பிள்ளை மடிதவிழ நாடி நரம்பு துடிக்கும் ஓசை வீரம் வீரம் என்று ஒளி கேட்க அவனையும் வீரனாக துடிக்கும் நாயகனாம் நாம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். களம் சென்று அடையாள ஆடை அவன் உடல் நிற்க கண்முன் தனியொருவன் கை நழுவ பகை மறந்து கைகோர்த்து உயிர் காத்து கட்டியணைப்பவனே நாம் தமிழன். இளமாங்கி கொம்புமார் இறங்கும் வேளையிலே தன் ரத்தம் தரை சிந்தும் தருணம் கடைசி சொட்டு ரத்தம் தான் உயிரை தாங்கி தன் வீரம் காக்கும் ரத்தம் கொண்டவனாம் நாம் தமிழன். வெற்றி திகைப்பில் தழும்புகள் மறப்பான், தழும்புகள் தந்த களத்தை தான் நெஞ்சில் வைப்பான். வடுவாக ஆடுமுறை அரசன் அமர்ந்த பின் ஆண்டவன் நம் தமிழன். எத்தனை இன்னல்கள் இவன் சந்தித்தாலும் வீரன் ஏற்கும் சபதம் மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திரளிலே வரட்டும் என்று ஆடுகின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வடுகபட்டி மண்ணுதான் எங்க ஊரு?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. தம்பி சிகப்பு சட்டை ஏன்டா பெட்ரோல் குடிக்கிற?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா
காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டமா
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஆக்க மருந்து,
அதுவே ஊக்கமருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையர்களா.
காலையா பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று
சிறந்த முறையில் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை,
அக்காலை அடக்கிய தீர்வோமென இக்கால வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள் சீட்டிடுங்கள் வீரர்களை. பூரா இப்படி இருந்தீங்கன்னா எப்படி மாட்ட முடிகிறது? நல்ல ஜோர கைதட்டுங்கள் சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிய உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க வந்துருவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
நல்லா கொலை ஓடுங்க, சீக்கிரம் கொலை ஓடுங்க. ஜோர கைதட்டுங்கள் சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சோர கைதட்டுகள். பெண்கள் குலவை விடுங்க. மகளிர் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையா வீரர்களா காலையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையர்களா சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கரிசல்குளம் தீபக் அவர் காரிக்காலை
காலையா காலையர்களா? காலையா காலையர்களா?
மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.